ஏதோ குழப்பம் இருக்கு காலையில் பண்ணாரு சோப்பு தஞ்சையா சொல்லுமா உங்களிட்டாருமே ஓட்டல டிவி இருக்கா இல்லீங்க ரேடியோ இருக்கா ஐயோ இல்லையா ஐயோ நான் எப்படியா கிரிக்கெட் ஸ்கோர் தெரிஞ்சுக்கிறது ஏமே கோரா தெரியுமா தெரியாதுங்களே ஸ்கோர்ன்னு தெரியலையேல ம் ஏ வில்லேஜ் மேன் ஒன் அட்டாவ் ஸ்கோர் என்னன்னு தெரியுமா தெரியாது எஸ் ஒய் ஃபுல்ஸ் டை ஃபுல்ஸ் நான்சென்ஸ் பாரதேசி நாள் வீட்டில் திங்கிறக்கு ஸ்கோர் இருக்காடா இல்லைங்க அப்புறம் என்னடா கிரிக்கெட் ஸ்கோர் வேணும் இங்க எதுக்கு வந்த வந்தேன் ஈஷாவிட பாக்கெட்ல எவ்வளோ வச்சுருக்க ஏடா

thank